Bigg Boss Season 8ஓட டே 71 நேற்று எபிசோட் மண்டே எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். ஆரம்பிச்சது வந்து எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா கேப்டன்சி டாஸ்க். நேற்று வந்து தான் கேப்டன்சி டாஸ்க்கு நடந்தது. இந்த வாரம் கேப்டனாக யார் ஆனாங்க அப்படின்னு தெரியுமில்ல, விஷால் ஆயிட்டாரு அப்படின்றக்க. அதுக்கான டாஸ்க்கே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. 3 பேர் வந்து இந்த கேப்டன்சி டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஒன்று விஷால், முத்துக்குமரன், ஜாக்லின். இந்த 3 பேருக்கும் என்ன ரூல் என்ன கேம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, 3 பேர் வந்து வீட்டில் இருக்கவங்ககிட்ட எல்லாம் பேசி அவங்களுக்கு, அதாவது 3 பேர்த்தில் யாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்னு நினைக்கிறாங்களோ வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். இவங்களுமே வந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த சப்போர்ட்டை வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்க ஒவ்வொருத்தவங்களோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரியும் வந்து ஒரு டாஸ்க்கு கண்டஸ்டன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து அவங்களோட வெயிட்டை வந்து பேட்ச் மாதிரி கொடுத்திருப்பாங்க. ஆக்டிவிட்டி ஏரியா கார்டன் ஏரியாவில் வந்து ஒரு 400 kg அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அந்த லைனில் வந்து கிராஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகணும் ஒவ்வொருத்தரையும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களாம். முத்துக்குமரனுக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்றத மஞ்சள் ராணவ் இவங்க 2 பேர் தான் சப்போர்ட் பண்ணாங்க. அவர் கேமே ஆடத்தை விட்டுட்டாருப்பா. கடைசியில் வந்து அவருக்கு சப்போர்ட்டும் இல்லை, நான் வந்து ஒருத்தவங்க தோக்கணும்னு விளையாட முடியாது, நீங்கள் 2 பேரும் அடிச்சுக்கிட்டு விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மைண்ட் செட்டுக்கு வந்து அவர் வந்து விட்டுட்டாரு. அந்த 2 பேரும் வந்து கடைசியில் வந்து ஒருத்தவங்க வந்து மஞ்சரி வந்து ஜாக்லின்ட்டையும் விஷாலுக்கு வந்து ராணுவும் போயிட்டார் அப்படின்றக்க கடைசியாக வந்து ராணுவ எடுத்த கேமில் தான் வந்து இந்த கேமே மாறிச்சு. விஷால் கேப்டனே ஆனார் அப்படின்றக்க. ஸோ இந்த வாரம் கேப்டனாக இருக்கிறாரு விஷால். நீங்கள் எதுக்கு இப்படி ஒரு கேம் விளையாடுனீங்க, நீங்கள் விளையாண்டதே தப்பு அப்படிங்கிற மாதிரி ரியான் பேசிகிட்டு இருந்தார். எனக்கு என்னோட கேம் சரி அப்படிங்கிற மாதிரி வந்து முத்துக்குமரன் தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்தாரு. ரியான் வந்து கேப்டன் ஆகணும் ஜாக்லின் அப்படிங்கிறக்காக சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் முத்துக்குமரன் எடுத்த ஸ்டாண்ட் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நான் வந்து ஒருத்தவங்களோட கேமை கெடுக்கல, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவங்களை ஜெயிக்க வைக்கிற மாதிரி வந்து நான் ஆட முடியாது, நீங்கள் 2 பேரும் அடிச்சுக்கோங்க, எனக்கு வந்து சப்போர்ட்டே கிடைக்கல, நான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நான் விளையாட முடியும், நீங்கள் தோக்கணும் அப்படிங்கிற மாதிரி விளையாட முடியாது அப்படின்னு அவர் எடுத்த ஸ்டாண்டு எனக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறமா இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ப்ராசஸ் போச்சு. இந்த நாமினேஷனில் வந்து அதிக ஓட்டுக்களை வாங்கினது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரஞ்சித். அவர் தான் வந்து இந்த வாரம் அதிக ஓட்டுகளோடு வந்து இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 6 ஓட்டுகள் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு இருக்க. ஸோ இந்த நிலையில் வந்து இவங்க 2 பேருக்குமே வந்து சண்டை வரல. ஆனால் வந்து ரஞ்சித்துக்கு சண்டை வரல, ஆனால் வந்து ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் சண்டை வந்து. எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, சௌந்தர்யா வந்து ஜாக்லினை நாமினேட் பண்ணாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து ஒரு பாஸியாக இருக்கீங்க, எங்களை டாமினேட் பண்ணுற மாதிரி 3 பேர் இருக்கோம்னா 3 பேரில் நீங்கள் தான் வந்து வாய்ஸ் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்காங்க. இது நேச்சர் தான். இதை வந்து ஒரு நாமினேஷனில் கொண்டு வந்தது சரியா அப்படின்னா எனக்கு வந்து சரியில்லை அப்படிங்கிறது தான். யாராவது நாமினேட் பண்ணோம், சேஃபாக பண்ணோம் அப்படிங்கிறப்ப வந்து இவ்வளோ பண்ணோம்னா வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு பண்ண மாதிரி இருந்தது. ஆனால் வந்து அவர் கொடுத்த விளக்கம் அப்படிங்கிறதும் சரியா இல்லை அப்படிங்கிறது தான். நீ வந்து பயமாக இருக்குது. இன்னைக்கு காலையில் வந்து கேப்டன்சி டாஸ்க்லேயே வந்து உன்கிட்ட வந்து நிற்கணும்னு எனக்கு பிடிக்கல, ஆனால் வந்து நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன நானே வந்து போஸ்ட் பண்ணிட்டு வந்துருந்தேனே, நீ வந்து அப்படி பயன்படுத்துகிற என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அப்படிலாம் பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இதை வந்து ஒரு நாமினேஷனுக்காக ரீசன் கொண்டு வந்தது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆர்குமெண்ட் போயிட்டே இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்க, ஸோ இது பெருசாக போயிட்டே இருந்தது. இன்றைக்கி நாள் முழுக்கவே இதாக போயிட்டு இருந்தது. இதில் சௌந்தர்யா நாமினேட் பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கடுத்ததாக வந்து ஷாப்பிங் டாஸ்க் முடிஞ்சது. ஷாப்பிங் டாஸ்கில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு பிஸ்கட் சாப்பிடணும். நெத்தியில் வச்சுருக்க பிஸ்கட்டை வாய்க்கு கொண்டு வந்து கையை யூஸ் பண்ணாமல் வாய்க்கு கொண்டு வந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டா 500 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்க 4000 பாயிண்ட்ஸ் 4500 பாயிண்ட்ஸ் வின் பண்ணாங்க மொத்தமாக டீமாக ஒட்டுமொத்த ஹவுஸுமே. அதில் ஷாப்பிங் பண்ணி இந்த வாரத்துக்கான ஷாப்பிங்கை முடிச்சாங்கன்னு இருக்க. ஸோ இந்த எபிசோட் முழுக்க இப்படி தான் போச்சு. ஒரு 3 இன்சிடென்ட் மெயின் இன்சிடென்ட் தான் இருந்தது, பெருசாக வேறு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு இருக்க. ஸோ இன்றைக்கி நாள் நல்லாவே போகும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து கேப்டன்சி டாஸ்க் தாண்டினதுக்கப்புறமா வந்து வீக்லி டாஸ்க் மாதிரி ஏதோ வைக்கிறாங்க. அதில் அடிபட்டு ராணுவ கீழே விழுந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி அவரை மருத்துவருக்கு கூட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்குலாம் சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி எபிசோட் பார்க்குறதுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.